காலையில் ஆறு மணிக்கு எடுத்தது, கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பயணம் பண்ணி வந்துட்டோம் குவாம்பா டவுனுக்கு. இங்கேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் போகணும் மாலாவி பார்டர். மண் அப்புறம் முந்நூறுனாரு. அதுக்கப்புறம் அவன்கிட்ட பணம் என்கிட்ட இல்லை, இரநூத்தம்பது தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நானூற்றம்பது வச்சுருந்தேன், இரநூறு லஞ்சம் வாங்கிட்டாங்க போலீஸு. வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஒன்ஸ் இது கிராஸ் பண்ண அப்புறம் கிளம்பிட்டோம். குவாம்பாலேருந்து இங்கேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டருங்க நம்ம மண்டிபா. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை டு ரெண்டரை முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ மணி இப்போ அஞ்சே காலா, எட்டு மணி ரேஞ்சில். ஆல்ரெடி அந்த ட்ரெயினில் வந்து சும்மா நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம். இனிமேல் இந்த தடவையும் டார்ச்சர் தான் நினைக்கிறேன் இந்த ரோட் பயணமும். அதனால் அது மனசே கேட்க மாட்டேங்குது. நூற்றி ட்ராவலர் மாதிரி இருக்குது. அப்புறம் பின்னாடி ஓப்பனில் இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ பல்வேறு வகையான இதில் மக்கள் போகிறாங்க. பட் சீரியஸாக எனக்கு இது அதிர்ச்சி தான். பெட்டி எக்ஸிக்யூட்டிவாங்க அந்த அடுத்த கிளாஸ் சொன்னேன்ல, அதுக்கு போனேன். ஸோ அது கரெக்டாக உள்ளே நுழையிறேன், அங்கே ரெண்டு மூணு ட்ரெயின் போலீஸ் நின்றுட்டு டப்புன்னு முடிச்சிட்டாங்க. சார் முடிச்சுட்டு போகும்போது நம்ம கன்டினியூ பண்ணுவோம் விளாக. அவ்வளோதாங்க, பரவாயில்லைங்க. கொஞ்ச நேரம் தான் மண் ரோடு, மறுபடியும் இது ரோடு கிடச்சிருச்சு. நம்பிக்கைக்குள்ளே இப்போ தான்ப்பா ஒரு ஆற்றை பார்க்குறோம். தெரியுதா ஆறு? அது ஆறு மறைச்சிக்கிச்சுங்க. கரெக்டாக வந்துட்டு இருக்கோம். எடுக்கலான்னு கேமரா எடுத்தேன், டக்குன்னு ஒரு போலீஸ் செக் போஸ்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கு லாங்குவேஜ் வேறு தெரியல, லஞ்சம் வேறு வாங்குறாங்களா, ரொம்ப ஒரு மாதிரி டோட்டலாக பிடுங்கிட்டாங்கன்னா கேமராவே எல்லாம் போச்சு. அதனால் வேறு பதட்டத்துலேயே இதாக போச்சு, பண்ணாமல் முடியாமல் மக்கள் இருக்காங்க. பார்த்தீங்களா, பேச பேச கட் ஆயிடுச்சு. அது என்னென்னா இன்னொரு செக் பாயிண்ட்டு போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. அநியாயங்க, இந்த தடவை என்ன எதுவும் வந்து கேட்கல. ஆனால் டிரைவர் வந்தாச்சுங்க, மண்டிமா வந்தாச்சு. நைட் ஸ்டே பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இங்கே ஒரு அந்த லேடிகிட்ட கேட்ட பக்கத்தில் உட்காந்தவங்களுக்கு அந்த டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இங்கே ஏதோ ஒரு டாமெட்ரி இருக்காமா, ஆன்லைன்லேயும் காட்டுது. வராரு, ஏதாவது ஒரு ரூமு சும்மா படுக்கிறதுக்கு இருந்தால் போதும், சென்டராகவும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அங்கே போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஏடிஎம் சாப்பாடு கடை எல்லாம் அவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது. ஓகே, பட் பரவாயில்ல, வேறு வழி இல்லை. I go A T M, take money and I give. I eat food and then I'll give. Come and give. Okay? Thank you. Thank you, brother. ஐயோ சாமி, நானூறு ரூபாய் கொடுத்துட்டாங்க. நம்மளோட நியோ குளோபல் அந்த டெபிட் கிரெடிட் எதுவும் ஒர்க் ஆகல. ஃபைனலாக நம்மளோட ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு தான் ஒர்க் ஆகிடுச்சு. கிரெடிட் கார்டில் எடுக்க வேண்டியதாக போச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு எழுநூறு எட்டு ரூபா தண்டம் தான், ஒன்றும் பண்ண முடியாது. சனிக்கிழமை நைட்டுங்கிறதுனால ஒரே பார்ட்டி மூடில் இருக்காங்க மக்கள். நிறைய ஃபுட்பால் லைவ் மேட்ச் எல்லாம் ஓடிட்டு இருக்கெல்லாம் ஜாலியாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே நிறைய கடையில் இது இருக்குதுங்க. ஆமாம், அதில் பாருங்க ஒரு பாரு சவுண்டு, நைட் சனிக்கிழமை நைட்டு ஒரே பார்ட்டி போயிட்டு இருக்குது. இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். மெடிக்கல்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறுபா நம்ம ஊர் பணத்துக்கு. சாப்பிட்றலாமா? பரவாயில்ல, பாட்டிலும் வாங்கிட்டாங்க. நம்ம போய் தூங்க வேண்டியது தான். மணி பத்தே முக்கால் ஆகி போச்சு. ஆப்பிரிக்கா பேக் பேக்கர்ஸ்க்கு முக்கியமாக Mozambique பேக் பேக்கர்ஸ்க்கு இல்லைங்க, பெருசாக எதுவுமே கிடையாது.